வணக்கம். புதன் பகவான் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தொன்பது நிமிடம் மணிக்கு மீன ராசிக்கு நேரடியாக வருகிறார். இரண்டு ராசிகளிலும் மீன ராசியில் புதன் மார்கி ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். இது தவிர புதனின் தீய விளைவுகளை குறைப்பதற்கான எளிய மற்றும் உறுதியான வழிமுறைகளையும் கணிப்புகளுடன் இங்கே நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். இதன் உதவியுடன் நீங்கள் வரவிருக்கும் நேரத்தை மேம்படுத்தலாம். ஆனால் அதைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் ஜோதிடத்தில் புதன் கிரகத்தின் முக்கியத்துவத்தைப் பற்றி பேசுவோம். சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கிரகம் புதன். புதன் நன்மை தரும் கிரகத்துடன் இருந்தால் அது சுப பலன்களைத் தருவதாக நம்பப்படுகிறது. ஆனால் அவர்கள் தீய கிரகங்களுடன் அமைந்திருந்தால் அல்லது ஜாதகத்தின் ஆறு, எட்டு மற்றும் பன்னிரண்டாம் வீட்டில் அமைந்திருந்தால் ஜாதகக்காரர்கள் சற்று பலவீனமான பலன்களைப் பெறுவார்கள். ராசியில் மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் புதன் பகவான் ஆதிக்கம் செலுத்துகிறார். இது மனிதனுக்கு வாழ்க்கையில் அறிவையும் கூர்மையான புத்திசாலித்தனத்தையும் வழங்குகிறது. ஆனால் புதன் ஜாதகத்தில் அசுப நிலையில் இருந்து செவ்வாய் அல்லது சனியின் தீய அம்சத்தில் இருக்கும்போது ஜாதகக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் நரம்பு மண்டலம், தோல், காது மற்றும் நுரையீரல் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பெரும்பாலும் ஒருவரது ஜாதகத்தில் புதன் அசுபமாக இருந்தால் அரிப்பு போன்ற தோல் தொடர்பான பிரச்சனைகளால் அவர் சிரமப்படுவதைக் காணலாம். மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் மார்கி நிலையில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் தொழில் தொடர்பாக நீங்கள் சுற்றுலா செல்ல வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் அதிருப்தி அடையலாம். மேலும் வேலையில் நீங்கள் செய்த கடின உழைப்புக்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. சொந்தத் தொழில் செய்பவர்கள் இந்த காலத்தில் சராசரி லாபத்தை பெறுவார்கள். இந்த நபர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் முதலீடு போன்ற பெரிய முடிவுகளை எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். மேலும் இந்த நபர்கள் தங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மீன ராசியில் புதன் மார்கி போது உங்கள் துணையுடன் சுமூகமான உறவை உருவாக்கத் தவறலாம். உங்கள் குடும்பங்களில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் முடிந்தவரை விலகியிருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இந்த ஜாதகக்காரர் சளி, ஒவ்வாமை மற்றும் பல்வலி போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். ரிஷபம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. தொழிலில் நல்ல மாற்றங்களைச் செய்ய நினைப்பவர்களுக்கு புதனின் மார்கி நிலை மனநிறைவை தருவது மட்டுமில்லாமல் தொழிலில் முன்னேற்றத்தையும் தரும்.
வெளிநாட்டிலிருந்து பொன்னான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். மீன ராசியில் புதன் மார்கி போது நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். உங்களுக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையால் இது சாத்தியமாகும். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியும். இது உங்கள் நிதிநிலையை பலப்படுத்தும். இந்த காலத்தில் சம்பாதித்த பணத்தை சொத்து வாங்கவும் செல்வத்தைப் பெருக்கவும் பயன்படுத்துவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் மனைவியின் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்ற முடியும். இதன் விளைவாக நீங்கள் இருவரும் திடீரென்று எங்காவது வெளியே செல்லலாம். உங்கள் உறவு அன்பும் நல்லிணக்கமும் நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். இந்த நபர்கள் முழு உற்சாகத்துடன் இருப்பார்கள். இதன் காரணமாக நீங்கள் ஒரு வலுவான ஆளுமையை உருவாக்க முடியும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் முதல் மற்றும் நான்காவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாம் வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. இதன் விளைவாக வேலை அல்லது வியாபாரம் செய்பவர்களின் வசதிகளை அதிகரிக்க இது உதவும். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு அற்புதமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். இந்த நபர்களுக்கு வெளிநாட்டிலிருந்தும் வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய ஆர்டர்களை பெறலாம் மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நல்ல லாபத்தை ஈட்டுவதில் வெற்றி பெறலாம். நீங்கள் ஒரே நேரத்தில் பல புதிய வணிகங்களை உள்ளிடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வலுவான நிதிநிலை காரணமாக நீங்கள் பணத்தை சேமிக்கவும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தவும் முடியும். இந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் துணையும் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசுவீர்கள். இது உங்கள் உறவை வலுவாக வைத்திருக்கும். ஆனால் ஈகோ மோதலால் ஏற்படும் பிரச்சனைகள் உங்கள் மனதில் உருவாகலாம். இதன் காரணமாக உங்கள் உறவில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். மீன ராசியில் புதன் மார்கி போது நீங்கள் தைரியம் நிறைந்தவராக இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உடலைப் பொருத்தமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். மேலும் நீங்கள் உறுதியான மற்றும் புத்திசாலித்தனமாக இருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் என்ன உடல்நலப் பிரச்சினைகளை எதிர்கொண்டாலும் அதிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறார். இந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயம் மேலதிகாரிகளுடன் இணைந்து பணியிடத்தில் கடினமாக உழைக்கும் நபர்கள் விரும்பிய பாராட்டு கிடைக்காததால் அதிருப்தியுடன் தோன்றலாம். வியாபாரம் செய்பவர்கள் மீன ராசியில் புதன் மார்கி போது நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இருப்பினும் அவுட்சோர்சிங் அல்லது வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெற முடியும். இந்த நேரத்தில் உங்கள் கவனக்குறைவால் நிதி இழப்பை சந்திக்க நேரிடலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் இவர்களுக்கு தற்போது வேலை கிடைக்காமல் வெளிநாட்டில் இருந்து கிடைக்கும் வாய்ப்புகள் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் நிலை உருவாகும். குடும்ப பிரச்சனைகள் மற்றும் ஈகோ மோதல்கள் காரணமாக உங்கள் துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதம் அல்லது சச்சரவுகள் இருக்கலாம்.
அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டும். இதனால் உங்கள் உறவில் அன்பு நிலைத்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சரியான நேரத்தில் உணவை உண்ண வேண்டும். இல்லையெனில் செரிமானம் தொடர்பான நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இது தவிர இரவில் தூங்க முடியாமல் அல்லது தாமதமாக தூங்குவது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாவது வீட்டில் மார்கி நிலையில் நகர்கிறது. இந்த ஜாதகக்காரர்கள் தளத்திற்குச் செல்வதற்கும் வெளிநாடுகளுக்குச் செல்வதற்கும் பல வாய்ப்புகளைப் பெறுவார்கள். ஆனால் இன்னும் திருப்தியற்றவர்களாகத் தோன்றலாம். மாறாக இவர்களின் கவனமெல்லாம் தொழில்துறையில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைவதிலும் முத்திரை பதிப்பதிலும் தான் இருக்கும். சொந்தத் தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் சில சமயங்களில் நீங்கள் சில சிறிய இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். ஆனால் வெளிநாட்டில் வியாபாரம் செய்தால் நல்ல வெற்றியை பெற்று அங்கேயே செட்டிலாகி விடுவீர்கள். நிதி பொறுத்தவரை நீங்கள் போதுமான அளவு பணத்தை சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் கவனம் செலுத்துவீர்கள். ஆனால் இன்னும் அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. பணம் சம்பந்தமாக நீங்கள் செய்யும் திட்டங்கள் அனைத்தும் வெற்றியடையாது. குடும்ப பிரச்சனைகள் மற்றும் ஈகோ மோதல் காரணமாக உங்கள் துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டும். மீன ராசியில் புதன் மார்கி போது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கலாம். இது உங்கள் பலவீனமான ஆரோக்கியத்திற்கு காரணமாக இருக்கலாம். மேலும் கண் தொடர்பான நோய்கள் உங்களை நீண்ட நாட்களாக தொந்தரவு செய்யும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் மார்கி நிலையில் இருப்பார். இந்த நேரத்தில் தொழில் மற்றும் பணம் போன்ற துறைகளில் எடுக்கும் எந்த முயற்சிகளிலும் வெற்றி பெறுவார்கள். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவதில் வெற்றி பெறுவீர்கள். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் மீன ராசியில் புதன் மார்கி போது உங்கள் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இதன் விளைவாக நீங்கள் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக வெளிப்படுவீர்கள். நிதி ரீதியாக நல்ல வருமானம் கிடைக்கும். மேலும் வணிகத்துறையில் இது போன்ற வாய்ப்புகளை பெறுவீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணையுடன் நட்பாக நடந்து கொள்வது உங்களின் முதல் முன்னுரிமை மற்றும் குறிக்கோளாக இருக்கும். உங்கள் துணையிடம் உங்கள் நல்ல நடத்தை காரணமாக உங்கள் உறவு இனிமையாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் இந்த காலகட்டத்தில் உங்கள் உடற்பயிற்சி சிறப்பாக இருக்கும். இருப்பினும் கால் வலி மற்றும் சளி போன்ற சிறிய பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஒன்பது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் அதிகரித்து வரும் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேவை தொடர்பான வேலைகளில் சாய்ந்து இந்த துறையில் முன்னேற முடிவு செய்யலாம். இந்த நேரத்தில் எதிர்கால திட்டங்களை உருவாக்கும் போது உங்கள் போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை கொடுக்க முடியும். இருப்பினும் இந்த நபர்கள் தங்கள் வணிகத்தின் மீது முழுமையான கட்டுப்பாட்டைக் கொண்டிருப்பார்கள் மற்றும் நீங்கள் அதை சிறப்பாக நடத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களின் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். மீன ராசியில் புதன் மார்கி போது நீங்கள் வலுவான நிதி செழிப்புக்கான பாதையில் இருக்கலாம். இதன் விளைவாக நீங்கள் நல்ல சேமிப்பை செய்ய முடியும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் பல மறக்க முடியாத தருணங்களை ஒருவருக்கொருவர் செலவிட நேரம் கிடைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை அறிந்து புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுக்குள் இருக்கும் உற்சாகம் மற்றும் ஆற்றல் காரணமாக இது சாத்தியமாகும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் எட்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. மீன ராசியில் புதன் மார்கி போது உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து நீங்கள் குறைவான ஆதரவை பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக கடினமாக உழைக்க அறிவுறுத்தப்படுகிறது. வேலையில் மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக திருப்தி இல்லாதிருக்கலாம். இது உங்களை தொந்தரவு செய்யலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருப்பினும் வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதில் ஆர்வமாக இருப்பீர்கள் மற்றும் நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஆனால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்காது. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் அன்பான உறவைப் பேணுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக உங்கள் இருவருக்கும் இடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் தொந்தரவு செய்யலாம். இது ஒருவித ஒவ்வாமை காரணமாக எழலாம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் எந்த வேலை செய்தாலும் நல்ல பெயரையும் புகழையும் அடைவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலம் வணிகத்துறையில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை வழங்கும். மேலும் இந்த நபர்கள் வணிகத்தில் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் உங்கள் நிதி வாழ்க்கைக்கு சராசரியாக இருக்கும். பணம் சம்பாதித்தாலும் எதிர்காலத்திற்காக சேமிக்க முடியாது. உங்கள் தந்தை அல்லது துணையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டிய சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மீன ராசியில் புதன் மார்கி போது உங்கள் இருவருக்கும் இடையே தகராறு அல்லது வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். உங்கள் தந்தையின் உடல்நிலை மென்மையாக இருக்கக்கூடும். அதனால் அவருடைய உடல்நிலைக்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஆறாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. இந்த மக்கள் தங்கள் கடின உழைப்பின் அடிப்படையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவதில் வெற்றி பெறுவார்கள். மீன ராசியில் புதன் மார்கி உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளை பலப்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய தொழிலைத் தொடங்குவதைக் காணலாம். அதில் நீங்கள் நல்ல வெற்றியைப் பெறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிக்க முடியும். உங்கள் வலுவான நிதிநிலை காரணமாக உங்கள் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். இதன் விளைவாக நீங்கள் செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் துணையுடனான உறவில் அன்பும் இணக்கமும் நிறைந்ததாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே பரஸ்பர ஒருங்கிணைப்பு மற்றும் பரஸ்பர புரிதல் வலுவடையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழு உற்சாகத்துடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் மார்கி நிலையில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர் பணியிடத்தில் மேலதிகாரிகளுடன் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் நீங்கள் செய்யும் எந்த வேலைக்கும் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். சொந்த தொழிலைக் கொண்டவர்கள் தங்கள் வணிகத்தைப் பற்றி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது சுலபமாக இருக்காது என்று பயமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் கவனக்குறைவாக இருப்பதால் உங்கள் பணத்தை மிகவும் சிந்தனையுடன் செலவழிக்க வேண்டியிருக்கும். மீன ராசியில் புதன் மார்கி போது சில தவறான புரிதல்களால் உங்களுக்குள் வாக்குவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் கூட்டாளரை பற்றிய தவறான எண்ணங்களை நீங்கள் கொண்டிருக்கக்கூடும். அதை நீங்கள் அகற்ற வேண்டும். ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் சராசரியாக இருக்கும். இது உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இருக்கலாம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் நான்காம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் அதாவது லக்கின வீட்டில் மார்கி நிலையில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் தோல் தொடர்பான நோய்கள் போன்ற உடல்நலப் பிரச்சினைகள் அவர்களை தொந்தரவு செய்யும். தொழில் ரீதியாக உங்களது திறன்களையும் புத்திசாலித்தனத்தையும் உலகிற்கு வெளிப்படுத்த முடியும். எனவே நீங்கள் பிரகாசமாக பிரகாசிப்பீர்கள். மேலும் உங்கள் கடின உழைப்பின் பலனாக நீங்கள் ஊக்கத்தொகையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மீன ராசியில் புதன் மார்கி போது வெற்றிகரமான தொழிலதிபர்களாக வெளிப்படுவார்கள். இவர்கள் வியாபாரத்துறையில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இருப்பினும் வணிகம் தொடர்பாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பங்குகள் மற்றும் வணிக ஒப்பந்தங்கள் மூலம் அதிக லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதன் விளைவாக பணத்தைச் சேமிக்க பல வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடனான உங்கள் உறவு இனிமையாக இருக்கும். இதன் விளைவாக அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் தோல் ஒவ்வாமை, சளி மற்றும் இருமல் போன்ற உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக நீங்கள் எதிர்கொள்ளும் சிறிய பிரச்சினைகள் சாத்தியமாகும்.